வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம வந்து வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா வத்தல் போட போகிறோம். இப்போ வந்து பச்சரிசி ஒரு 3 டம்ளர் அளவுக்கு நைட்டு நான் ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். நைட்டு பூரா ஊறட்டும், காலையில் பார்க்கலாம். இப்போது காலையில் இது வந்து நல்லா ஊறிடுச்சு இந்த அரிசி. இப்போ இந்த தண்ணியை இருத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். நல்லா வழுவழுப்பாக அந்த அளவு முடியுமோ அந்த அளவு நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம எடுத்த டம்ளர் அளவால் நான் இப்போ வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், இப்போ இதை எந்த அளவு முடியுமோ அந்த அளவு நைஸாக அரைச்சிட்டேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதேமாரி இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டு இந்த 3 டம்ளர் அரிசியையும் நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டேன். தண்ணி கணக்கு தான். இப்போ இதில் வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்தது பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் இந்த மாவு வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து தக்காளி சேர்க்க போகிறேன். ஒரு டம்ளருக்கு 3 தக்காளி கணக்கு வச்சு இப்போ வந்து 3 டம்ளருக்கு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு தேவைன்னா இன்னும் 3 வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க, பெருசாகவும் சின்னதாகவும். நான் வந்து இப்போ 7 தக்காளி வச்சுருக்கிறேன். இந்த தக்காளியை பொடியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் எடுத்து வச்சுருக்க தக்காளியை கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ணிக்கிட்டேன். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது அரைச்சாச்சு. இப்போ இதில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம இதை வடிகட்டி இந்த பழுப்பை எடுத்துட்டு நம்மளுக்கு ஜூஸி மட்டும்தான் வேணும். இதை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தக்காளி விதை தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த இது மட்டும் ஜூஸி மட்டும் வடிகட்டி வச்சுருக்குறோம். இப்போ வந்து ஒரு 10 மிளகா கிட்ட வரமிளகா எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா கொர கொரப்பாக சில்லி ஃப்ளேக்ஸ் மாரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சில்லி ஃப்ளேக்ஸை இந்த தக்காளி ஜூஸ்லேயே நம்ம கலந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சதுலேருந்து தக்காளி சாறு எல்லாமே சேர்த்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 7 டம்ளர் அளவுக்கு தண்ணி வைக்க போகிறோம். இப்போ நான் வந்து 3 டம்ளர் தண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து 21 டம்ளர் அளவுக்கு நான் அளந்து தண்ணி ஜக்கில் ஊற்றி வச்சுருக்கேன். அதை தான் வந்து இப்போ நான் ஊற்றுறேன். இப்போ இது வந்து நல்லா சூடு ஏறி கொதிக்கட்டும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த தக்காளி சாறு, அரிசி மாவு அரைச்சது, இது எல்லாம் இதில் வச்சுருக்கிற தண்ணி எல்லாம் சேர்த்து ஒரு டம்ளர் அரிசி வந்து எடுத்தோன்னா அதுக்கு 7 டம்ளர் தண்ணி. நீங்கள் கப்பில் எடுத்தாலும் சரி, ஏதாவது பவுலில் எடுத்தாலும் 1க்கு 7 பங்கு தண்ணி வைக்கணும். இப்போ இந்த தண்ணியில் நான் ஒரு கைப்பிடி ஜவ்வரிசி சேர்க்குறேன். இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இந்த ஜவ்வரிசி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அங்கங்கே கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக ஒன்று ஒன்று முத்து முத்தாக தெரியும், அதுக்காக தான் இதை நான் போட்டிருக்கிறேன். பெருங்காயம் போட்டுக்கிட்டு இப்போ இதை தட்டு போட்டு மூடி கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
பாருங்கள், நல்லா தண்ணி சலசலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச இந்த தக்காளி விழுதை சேர்த்துடலாம். தக்காளி அரைச்சி வடிகட்டி அதில் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கிறேன். அந்த இதை தான் நான் இப்போ கலந்துருக்கிறேன். இப்போ அதுக்கப்புறம் அதுலேயே நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த அரிசி மாவை ஊற்றிக்கிட்டே கிளறிக்கிட்டே ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் அரை உப்பாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா வத்தல் காஞ்சி சுருங்கும்போது உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் அரை உப்பாக இருக்கிற மாதிரி டேஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா நம்ம கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கிறோம். நல்லா மாவு வந்து இப்போ ஊற்றும் போது இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற திக்னஸும் பாருங்கள், நல்லா கட்டி பிடிச்சிடும். அதனால் நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஜஸ்ட்டு சிம்மில் வச்சிடணும். இந்த அளவு குழ குழப்பு வந்த பிறகு நம்ம சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சோன்னா அந்த மாவு வந்து அப்படியே மைல்டாக அப்படியே பொறுமையாக வெந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்க்குறேன். சீரகத்துக்கு பதில் நீங்கள் ஓமம் கூட சேர்த்துக்கலாம், சோம்பு கூட போடலாம். நான் வந்து சீரகம் போடுறேன். இப்போ இதையும் நல்லா கைவிடாமல் கிளறிட்டு சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாம். மாவு வேகிறதுக்கு டைம் கொடுக்கலாம். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா மாவு வந்து ஏடு கட்டி வந்துருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு கையை நனைச்சிட்டு இப்படி தொட்டு பாருங்கள். தொட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒட்டாமல் வந்ததுன்னா நம்மளுக்கு மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது அப்படியே இந்த சூட்லேயே வெந்துடும். பாருங்கள், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா ஆற விட்டுடலாம். பாருங்கள், இப்போ இது நல்லா ஆறட்டும். கஞ்சி வத்தல் தான், அதனால் நம்ம சூடாக இருக்கும்போதே கூட ஊற்றலாம். இப்போ இது நம்ம மாடியில் எடுத்துன்னு போய் ஊற்றுறதுக்கு செட் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
அவ்வளோதான், வத்தல் நம்ம போட்டுட்டோம். தக்காளி வத்தல் இது வந்து எப்படி இன்றைக்கி சாயங்காலம் காயாது. இன்றைக்கி கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. நாளைக்கும் ஒரு நாள் நல்லா காயட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதான், வத்தல் நம்ம போட்டுட்டோம். தக்காளி வத்தல் இது வந்து எப்படி இன்றைக்கி சாயங்காலம் காயாது. இன்றைக்கி கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. நாளைக்கும் ஒரு நாள் நல்லா காயட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், வத்தல் வந்து நேற்று ஒரு நாள் 2 நாள் காய வச்சுட்டேன். இப்போ இதை வந்து பேக் சைடில் தண்ணி தெளிச்சிட்டு இதை நம்ம எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இதை துணியிலேருந்து எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு வாட்டி வெயிலில் காய வச்சு அப்புறம் எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ அது வந்து 2 நாள், நேற்று ஒரு நாளில் நல்லா காய வச்சு எடுத்துட்டேன். நல்லா தக்காளி வத்தல் நல்லா காஞ்சி இருக்குது பாருங்கள். இப்போ இதை எப்படி வறுத்து எப்படி பொரியுதுன்னு பார்க்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்ச உடனே வத்தல் 4 போட்டிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், தக்காளி வத்தல் போட்ட உடனே ஜஸ்ட்டு சூப்பராக பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், வத்தல் வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. தக்காளி வத்தல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.